இந்த 20 சென்டிமீட்டர் மேலே, அதாவது எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின்ஸ், அதிக கனமழைன்னு சொல்லுவாங்க. கிட்ட பார்த்தீங்கன்னா மழையே பெய்யல இந்த வருஷம், ரொம்ப கம்மியாக தான் பெஞ்சிருக்கு அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் வந்து நமக்கு எக்ஸஸ் மான்சூன், அதாவது நிறைய மழை தான் வந்து நமக்கு பெஞ்சிருக்கு இந்த வருஷம். இது மட்டும் இல்லாமல் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், ஸோ வந்து அந்த மாதிரி ஒரு கோயின்சிடன்ஸ் நிச்சயமாக இருக்குது நம்மளோட எல்னினோ இயருக்கும் சென்னை ஃப்ளட்ஸுக்கும். அதே மாதிரி இந்த எல்னினோ இயர்ஸில் நம்மளோட தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நிறைய மழை பெஞ்சிருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ வந்து டேரக்ட் ரிலேஷன்ஷிப் வந்து இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக அதோடைய தாக்கம் வந்து நம்மளுடைய பருவமழையில வந்து நிச்சயமாக வருஷம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு சேலஞ்சிங் தான் நம்ம வந்து சொல்லலாம். ஆனால் இது வந்து அந்த புயல்கள் வந்து அங்கே உருவாகிறதுக்கு எப்போதுமே இது வந்து ஒரு அந்த ஸ்ரீலங்கா லேண்ட்மார்க்ஸ் கிட்ட ஒரு தாழ்வு பகுதியோ தாழ்வு மண்டலமோ உருவாச்சுன்னா அது எப்பவுமே ஒரு சின்ன சேலஞ்ச், டைனமிக் பேஸ்டு, தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கிற ஒரு இடம்ல தான் நம்ம இருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்மளோட ரீஜனில் வந்து இந்த மாதிரி கணிக்கிறது அப்பப்போ வந்து மாறி போகிறது, மழை பெய்யும் சொல்லுவாங்க, பெய்யாமல் போகும், பெய்யாதுன்னு சொல்லுவாங்க, நல்ல மழை பெய்யும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதுன்றது ரொம்ப காமன்.
2024 வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்த அளவுக்கு மழை வந்து கிடைச்சிதுன்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த அளவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. எல்லாம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, மதுரை, நெல்லை அந்த மாதிரியான பகுதியில் தான் இருந்தது. மோஸ்ட்லி டெல்டாலையும் அதிகமாக இருந்துச்சு. பட் 2025 பொறுத்த வரைக்கும் சேம் ப்ரொடிக்ஷன் தானா, இல்லை நிறைய சேஞ்சஸ் இருக்குங்களா?
நிச்சயமா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நம்மளோட 2024 இயர் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு எப்போதுமே எப்போ பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 சென்டிமீட்டர் மேலே விதின் ஒரு 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸில் மழை பெஞ்சுன்னா டெஃபினட்டாக வாட்டர் லாகிங், அப்புறம் சாயில் சேச்சுரேஷன் வந்து நம்ம லோக்கலைஸ் ஃப்ளட்டிங் இதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். பட் இந்த இயர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆக்சுவலி வந்து ஸ்பெல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கேப் விட்டு விட்டு வந்து நமக்கு மழை வந்து இருந்தது. எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மிடில், அதாவது ஆன் டைம் வந்து ஆன்செட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பருவமழை வந்து கரெக்டான டைமில் வந்து தொடங்குச்சு. ஸோ அந்த டைமில் தொடங்கி நமக்கு அக்டோபர் மிடில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பெல் வந்தது. அப்புறம் ஒரு 2 வீக்ஸ் நல்ல பிரேக்கு. ஸோ அதுக்கப்புறம் திரும்பி நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் ஒரு மிதமான மழையை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் மேஜர் ஸ்பெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபெஞ்சல் புயல் தான். ஸோ அங்கே வந்து நமக்கு ஒரு 10 சென்டிமீட்டர் கிட்ட சென்னையில் வந்து மழை பதிவாச்சு. அதுக்கப்புறம் திரும்பி ஒரு பிரேக்கு. அப்புறம் வந்து டிசம்பர் மிடில் ஒரு 10th or 11th போல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு ஒரு 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது. ஸோ இந்த தடவை வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பெல்லு, பிரேக்கு, ஸ்பெல்லு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாயில் சேச்சுரேஷன் வந்து கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு வாட்டர் வந்து தொடர்ச்சியாக அவங்க வந்து கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. நம்மளுடைய ரிசர்வாயர் எல்லாமே வந்து அண்டர் கண்ட்ரோலில் இருக்கும். இந்த மாதிரி ஸ்பெல் வந்து பிரேக் விட்டு விட்டு இருக்கும்போது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நமக்கு பாதிக்கும் மழை, அதாவது ஒரு அடுத்தது வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் வந்து 20 சென்டிமீட்டர் மேலே, அதாவது எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின்ஸ், அதிக கனமழைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இது வரைக்கும் பதிவாகவே இல்லை இந்த வருஷம். ஸோ அதுவுமே வந்து ஒரு காரணமாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் பாதிக்கும் மழை அப்படின்றது சென்னைக்கு இந்த வருஷம் பதிவால. அப்படி இருந்தும் கூட நமக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆவரேஜ் வந்து 850 mm இந்த 3 மாதம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த பருவமழையில் நமக்கு பெய்ய வேண்டிய அளவு பார்த்தீங்கன்னா 850 mm, அதாவது 850 mm. அது நமக்கு பெஞ்சிருக்கிறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1080 mm, 1080 mm வந்து பெஞ்சிருக்கு. ஸோ இந்த வருஷமும் நமக்கு வந்து எக்ஸஸாக தான் மழை பெய்யுது, அதாவது அதிக அளவில் மழை பெஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ரிசர்வாயர்ஸ் பூண்டியாக இருக்கட்டும், அப்புறம் செம்பரம்பாக்கமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஃபுல் ஸ்டோரேஜில் அந்த டிசம்பர் அந்த 10th R 11th ஸ்பெல்ல வந்து ஃபுல் ஸ்டோரேஜ் வந்து எட்டிருச்சு. ஸோ வந்து நமக்கு பெரிய அளவில் மக்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா மழையே பெய்யல இந்த வருஷம், ரொம்ப கம்மியாக தான் பெஞ்சிருக்கு அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் வந்து நமக்கு எக்ஸஸ் மான்சூன், அதாவது நிறைய மழை தான் வந்து நமக்கு பெஞ்சிருக்கு இந்த வருஷம். இது மட்டும் இல்லாமல் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 5 வருஷம் ஸ்ட்ரீக் 2020ல ஸ்டார்ட் பண்ணி 2024 வரைக்கும் 5 வருஷம் வந்து சென்னை வந்து எக்ஸஸாக வந்து மழை பெஞ்சிருக்கு இந்த 3 மாதம் காலகட்டத்தில், அதாவது பருவமழை, வடகிழக்கு பருவமழை பொறுத்த மட்டும். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா 6 வருஷம் ஸ்ட்ரீக்கு 2019லேருந்து 2024 வரைக்கும் இந்த ஃபுல் டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு 6 வருஷம் தொடர்ச்சியாக எக்ஸஸ் மழை வந்து பெஞ்சிருக்கு. ஸோ வந்து இந்த 2 ஸ்ட்ரீக்குமே வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு இது வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ நல்ல மழை பெஞ்சிருக்கு. 2025 பொறுத்த மட்டும் இன்னும் நமக்கு நிறைய டைம் இருக்குது. அடுத்த நவம்பர் டிசம்பருக்கு நிறைய டைம் இருக்குது. நமக்கு பசிபிக் ஓஷன் லானினா வரப்போதா, எல்னினோ வரப்போதா, இந்தியன் ஓஷன் டைப்போல்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து அது நெகட்டிவ் ஐஓடியாக இருக்க போதா, பாசிட்டிவ் ஐஓடியாக இருக்க போதா, இப்படிலாம் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பொறுத்து நம்மளுடைய அடுத்த வருஷம் பருவமழை எப்படி இருக்கும்னு சொல்லி நம்ம வரும் காலகட்டத்தில் கண்டிப்பாக பார்க்கலாம்.
இந்த எல்னினோ எஃபெக்ட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது லாஸ்ட் இயர் வந்து ரிஃப்ளெக்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பல நாட்கள் மழை ஒரே நாளில் பெஞ்சு அந்த மாதிரி வருது.
நிச்சயமா
ஸோ அந்த எல்னினோ எஃபெக்ட் அப்படிங்கிறது வந்து லாஸ்ட் டைமே வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க இந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குன்னு. அந்த மாதிரி 2025 அந்த எஃபெக்ட் இருக்கா?
நிச்சயமா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்னினோ லானினா இந்த ஈவெண்ட் வந்து நம்மளுடைய பசிபிக் பெருங்கடல்லேருந்து நடக்கிற ஒரு ஈவெண்ட். அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட ஆவரேஜோட டெம்பரேச்சர் அதிகமாக இருந்துச்சுன்னா அது எல்னினோன்னு சொல்லுவாங்க. ஆவரேஜோட 1.5 டிகிரி, அந்த 1.5 டிகிரி தான் டிஃப்ரென்ஸ். ஸோ கம்மியாக இருந்துச்சுன்னா லானினான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஈவெண்ட் பொறுத்த மட்டும் அங்கே அது வந்து பல கிலோமீட்டர் தள்ளி வந்து நடக்கிற ஒரு ஈவெண்ட் இருந்தாலும் இதுக்கும் நம்மளோட மான்சூனுக்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் இருக்கானா அதுக்கான ப்ரூஃப் இன்னும் வந்து கிடையாது. பட் ஆனால் நிச்சயமாக இன்டெரக்டாக வந்து நமக்கு அதோட நிறைய வருஷம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். எல்னினோவும் சென்னையோட ஃப்ளட்ஸும் 2015 ஆகட்டும், போன வருஷம் மிச்சாங் புயல் ஒரே நாளில் வந்து நமக்கு 40 சென்டிமீட்டர் 400 mm கிட்ட வந்து பெஞ்சது, தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்டே இருந்தது. ஸோ வந்து அந்த மாதிரி ஒரு கோயின்சிடன்ஸ் நிச்சயமாக இருக்குது நம்மளோட எல்னினோ இயருக்கும் சென்னை ஃப்ளட்ஸுக்கும். அதே மாதிரி இந்த எல்னினோ இயர்ஸ்ல நம்மளோட தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நிறைய மழை பெஞ்சிருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ வந்து டைரக்ட் ரிலேஷன்ஷிப் வந்து இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக அதோடைய தாக்கம் வந்து நம்மளுடைய பருவமழையில வந்து நிச்சயமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஸ்ரீலங்கா சைடில் இருந்து தான் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து உருவாகி வந்தது அப்படின்லாம் சொல்லி பார்த்துருக்கீங்க. பட் ஆனால் இந்த முறை கேல்குலேட்டே பண்ண முடியல அப்படின்றத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு என்ன ரீசன்?
நிச்சயமா. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்போதுமே இந்த ஸ்ரீலங்கன் லேண்ட்மாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்ரீலங்கன் வந்து எப்போதுமே ஒரு சேலஞ்சிங் பொசிஷன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இதுக்கு முன்னாடி பாஸ்ட்டில் நம்ம பார்த்துக்கோம் 2020 நிவர் புயல், அதுவும் வந்து அந்த ஸ்ரீலங்கா கிட்ட வந்து உருவாகுச்சு. ஸோ எப்போதுமே ஒரு தாழ்வு பகுதி, ஈவன் ஃபெஞ்சல் நம்மளுடைய நவம்பர் 30ஆம் தேதி வந்த ஃபெஞ்சல் புயலும் அங்கே தான் உருவாச்சு. ஸோ இந்த எப்போதுமே ஒரு தாழ்வு பகுதியோ தாழ்வு மண்டலமோ இல்லை புயல் வந்து இந்த ஸ்ரீலங்கா கிட்ட உருவாகுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கம்ப்யூட்டர் மாடல்ஸ் தான் வந்து நம்ம எல்லாருமே பார்த்து ஃபோர்காஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாடல்ஸே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட் வந்து ஒரு வந்து இன்ட்ராக்ட் ஆச்சுன்னா அந்த புயல் வந்து வலுவடைகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. இதுவே லேண்ட் இன்ட்ராக்ஷன் நடக்கல, அதாவது நம்மளோட நிலப்பகுதியோட அது இன்ட்ராக்ட் பண்ணலன்னா அது நிச்சயமாக வலுவடையும். இதுதான் வந்து பேசிக் கான்செப்ட் அந்த ஸ்ரீலங்காவுக்கும் நம்மளுடைய தாழ்வு பகுதிக்கும். ஸோ எப்போதுமே இந்த தாழ்வு பகுதி அந்த லேண்ட் மாஸ் கிட்ட ஸ்ரீலங்கா கிட்ட இருக்கும்போது இது எப்போதுமே ஒரு டைலமா தான். அது வலுவடையுமா வலுவடையாதா அப்படின்றது அது எப்போதுமே ஒரு பிரச்சனையாக தான் நமக்கு பாஸ்ட்லேயுமே இருந்திருக்கு. நிவர் புயல் மாதிரி கூட நம்ம பார்த்தோம், அது வந்து இதுக்கப்புறம் எவ்வளோ வலுவடையும், எங்கே கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி நைட் வரைக்குமே வந்து மாடல் கன்சஸ் வந்து இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு ரீச் ஆச்சு. நம்ம ஃபெஞ்சல் புயலும் அதே மாதிரி தான் பார்த்தோம். நமக்கு வந்து தொடர்ச்சியாக அதில் வந்து ஒரு நமக்கு வந்து தொடர்ச்சியாக அது நம்ம கூட விளையாண்டே இருந்தது. அது புயலாக மாறுமா மாறாதா அப்படின்னு பல விஷயம் வந்து நம்ம ஃபெஞ்சல் புயலை நம்ம கற்றுக்குடுச்சு. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு சேலஞ்சிங் இயர் தான் நம்ம வந்து சொல்லலாம். ஆனால் இது வந்து அந்த புயல்கள் வந்து அங்கே உருவாகிறதுக்கு எப்போதுமே இது வந்து ஒரு அந்த ஸ்ரீலங்கா லேண்ட்மார்க்ஸ் கிட்ட ஒரு தாழ்வு பகுதியோ தாழ்மண்டலமோ உருவாச்சுன்னா அது எப்பவுமே ஒரு சின்ன சேலஞ்சாக தான் பார்க்கப்படுது.
உலகம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே வந்து ப்ரெடிக்ஷன் பண்ண முடியாத அளவுக்கு மாட்டுச்சு. லாஸ்ட் டைம் வந்து துபாய் பார்த்துருப்பீங்க, சம் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், யூரோப்பியன் கண்ட்ரிஸும் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்ககிட்ட அவ்வளோ டெக்னாலஜி இருந்து கூட இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதுவும் ஒரு மாதிரி எலினோ எஃபெக்ட் தானா?
நிச்சயமா இது வந்து எல்னினோன்றது ஒரு காலகட்டம், அதாவது ஒரு வருஷத்துக்கு 7 வருஷத்துக்கு ஒரு தடவை, 6 வருஷத்துக்கு ஒரு தடவை வரப்போகிற ஈவெண்ட். ஸோ ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் பர்டிகுலர் டைமில் தான் இந்த எல்னினோ அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ இதுக்கும் இந்த எக்ஸ்ட்ரீம் இவெண்ட்ஸ், அதாவது அதிக கனமழை, அப்புறம் நம்மளுடைய ஃப்ளட்ஸு, புயல், இதுக்கும் வந்து எல்னினோக்கும் டேரக்ட் ரிலேஷன்ஷிப் கிடையாது. ஆனால் ரீசெண்ட் டைம்ஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போதுமே இந்த கம்ப்யூட்டர் மாடல்ஸ் தான் நமக்கு அவுட்புட் தரப்போகுது, ஃபோர்காஸ்ட். ஸோ நமக்கு இந்த கணினி சார்ந்த கணிப்புகள் இது வந்து வெளியே வரும்போது ஒட்டுமொத்த உலகத்துக்கே தான் வந்து நம்ம வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஜிஎஃப்எஸ்ஆர் இருக்கட்டும், ECMF European country வந்து ஒரு அவுட்புட் கொடுப்பாங்க, அமெரிக்கன் கண்ட்ரி ஒரு அவுட்புட் தருவாங்க. அவங்க வந்து ஒரு பர்டிகுலர் ரீஜன் தரப்போகிறது, அவங்க மொத்த உலகத்துக்குமே தருவாங்க. சில பேர் வந்து சொல்லுவாங்க இந்தியாவில் வந்து ஃபோர்காஸ்ட் சரியில்லை, டெக்னாலஜி பத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அவங்க கொடுக்குற அமெரிக்கா யூஸ் பண்ணுற அதே கணினி சார்ந்த கணிப்பு தான் நம்மளும் யூஸ் பண்ணுறோம். ஆனால் என்ன வித்தியாசம் அவங்களுக்கும் நமக்குன்னா, நம்ம இருக்கிறது வந்து டிராபிக்கல் ரீஜன். ஸோ இங்கே எப்போதுமே வந்து வெதர் கணிப்பு, அதாவது வெதர் வந்து டைனமிக் பேஸ்டு, தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கிற ஒரு இடம்ல தான் நம்ம இருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எப்போதுமே நம்மளோட ரீஜனில் வந்து இந்த மாதிரி கணிக்கிறது அப்பப்போ வந்து மாறி போகிறது, மழை பெய்யும் சொல்லுவாங்க, பெய்யாமல் போகும், பெய்யாதுன்னு சொல்லுவாங்க, நல்ல மழை பெய்யும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதுன்றது ரொம்ப காமன். கம்மிங் இயர்ஸில் நிச்சயமாக இதுக்கான இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன்.
இந்த கிளைமேட் சேஞ்ச் வார்னிங் அப்படிங்கிறது வந்து அடிக்கடி கொடுப்பாங்கல்ல, அந்த கிளைமேட் சேஞ்சிங் கொடுத்த அந்த வார்னிங் வந்து 10 இயர்ஸ் பிஃபோராகவே கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி அந்த பனிக்கட்டிகள்லாம் உருகுது அண்டார்டிகாவில், இதனால நிறைய கிளைமேட் சேஞ்சஸ் வேர்ல்டு ஃபுல்லாகவே நடக்கும் அப்படின்னு. அதோட எஃபெக்ட் தான் இது மாதிரி மாறிக்கிட்டே வருதா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போதுமே ஒரு குளோபல், நம்ம வந்து ஒரு குளோபல் வார்மிங்காக இருக்கட்டும், கிளைமேட் சேஞ்சாக இருக்கட்டும், இதெல்லாம் பேசும்போது நம்ம ஒரு குளோபல் ஸ்கேலில் பார்க்கணும். இப்போ சென்னையில் வந்து ஒரு அதிக கனமழை பெஞ்சுது, இது வந்து குளோபல் வார்மிங்க்கு சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கிடையாது. நம்ம வந்து எப்படி அதை பார்க்கணும், ஒரு குளோபல் ஸ்கேலில் பார்க்கும்போது நம்ம என்ன பார்க்குறோம்னா நம்மளுடைய கடல் பகுதியில் இருக்கிற கடல்சார் வெப்பநிலை, சீ சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளுடைய நிறையா பனி வந்து உருகி வரதை நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து நிச்சயமாக குளோபல் வார்மிங்க்கான ஒரு இண்டிகேஷன் தான். ஆனால் இது வந்து டேரெக்டாக நம்மளுடைய சவாலான நிலை, நம்மளை கணிக்கிறதுக்கு சவாலான நிலைக்கு வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் வந்து ஒரு சின்ன ரீசனாக தான் பார்க்கப்படுது, ஒரு மேஜர் ரீசனாக இது வந்து பார்க்கப்படல. பட் நமக்கு நிச்சயமாக கிளைமேட் சேஞ்ச் வந்து நடந்துட்டு தான் இருக்குது.
டிசம்பரில் மட்டும்தான் இந்த மாதிரியான புயல்கள்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியுமா, இல்லை அதுக்கு முன்னாடியே சில நேரங்களில் சொல்ல முடியாத அளவுக்கு திடீர்னு வருது, அது இந்த இயர்லேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? டிசம்பரில் மட்டும்தான் அந்த புயல் நம்ம எதிர்பார்க்கணும் இல்லை, எப்போ வேணாலும் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குல்ல?
ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா சென்னை தமிழ்நாடு பொறுத்த மட்டும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதம் தான் நம்மளோட பருவமழை காலம். சென்னை பொறுத்த மட்டும் நவம்பர் தான் வெட்டஸ்ட் டைம். எல்லாரும் வந்து டிசம்பர் தான் எப்போதுமே டிசாஸ்டரு, எப்போதும் சென்னைக்கு வந்து டிசம்பரில் தான் ஆபத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா நவம்பர் வெட்டஸ்ட் மந்த்னால நம்மளோட ரிசர்வாயரு, எல்லாமே ஃபுல்லாக இருக்கும். சாயிலில் வந்து ஈரத்தன்மை, அதாவது சாயில் சேச்சுரேஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த லாஸ்ட் டிசம்பரில் எப்போ இந்த 15 வரைக்கும் தான் மேஜர் ஸ்பெல் சென்னை பொறுத்த மட்டும், வட தமிழகம் பொறுத்த மட்டும், இன்க்ளூடிங் சென்னை. ஸோ அந்த மேஜர் ஸ்பெல் லாஸ்ட் ஸ்பெல் வரும்போது நம்ம ஃப்ளட் ஆகிறத வந்து நிச்சயமாக பார்த்துருக்கோம். பட் நமக்கு மற்ற மாதங்களில் ஜான்வரி முதல் நமக்கு ஈவன் செப்டம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நோக்கி புயல் சின்னங்கள் வரதுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு ரேரான விஷயம். ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை, 15 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற ஒரு ஈவெண்ட்டாக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ நிச்சயமாக நம்ம வந்து இந்த மாதத்துல புயல் வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இது அது வந்து குறிப்பிட்ட ஒரு வார காலகட்டம், அந்த மாதிரி காலகட்டத்தில் கொடுக்குற கணிப்புகள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எப்போ மழை அப்படின்னா இந்த ஜூன் டு செப்டம்பர் அப்போ நமக்கு மழை பெய்யறதை பார்க்குறோம். அது எப்படி பெய்யுதுன்னா நம்மளுடைய தென்மேற்கு பருவமழை. அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தண்டர்ஸ்டாம், காலையில் வெயில் அடிக்கும், அதை பேஸ் பண்ணி ஈவினிங் ஆனால் நமக்கு தண்டர்ஸ்டாம் ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த மாதிரி மழை தான் வந்து தமிழ்நாடு சென்னை பொறுத்த மட்டும் நம்ம எதிர்பார்க்கலாமே தவிர ஜென்ரலாக ஓவரால் நம்மளோட டேட்டா பார்த்தோம்னா தமிழ்நாடு நோக்கியோ இல்லை சென்னை நோக்கியோ புயல்கள் இந்த ஜான்வரிலேருந்து செப்டம்பர் வந்து நவுறு வந்துட்டு வெரி வெரி ரேர் ஈவெண்ட்டாக தான் பார்க்கப்படுது.
இப்போ அடுத்தது நம்ம ஃபேஸ் பண்ண போகிறது மார்ச். மார்ச் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஹெவி சம்மர். லாஸ்ட் இயர் நம்ம எதிர்பாராத ஒரு பயங்கரமான ஒரு சம்மர் ஒன்று கிடைச்சிது. ஸோ அந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் இந்த முறையும் இருக்குமா, இல்லை அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லையா?
நிச்சயமா இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த 2 மாதங்கள் லானினா இயர் இந்த வருஷம் பார்க்குறோம். ஸோ அதனால வந்து வின்டர், போன வருஷம் வின்டரே இல்லை. ஆக்சுவலி நம்மளோட வட இந்தியாவிலே வந்து குளிர் கம்மியாக தான் இருந்தது வந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குளிர் நிச்சயமாக அதிகமாக தான் இருக்க போகுது அடுத்த 2 மாதங்கள். சென்னையிலையும் வந்து சென்னைக்கு வின்டர் ப்ராப்பர் வின்டர்ன்றது கிடையாது. சென்னைக்கு வந்து 20 டிகிரி 19 இதுவே வந்து வின்டராக தான் கருதப்படுது. ஸோ வந்து சென்னைக்கும் நிச்சயமாக இந்த வருஷம் வந்து நல்ல குளிர் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும். அதுக்கப்புறம் மார்ச், நமக்கு மார்ச் எண்ட் ஆர் ஏப்ரல் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து படிப்படியாக நம்மளோட டெம்பரேச்சர் அதிகரிக்கும். நம்ம பார்த்துக்கோ ரீசெண்ட் இயர்ஸ் எல்லாமே வந்து நம்மளுடைய நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து டெம்பரேச்சர் ரெக்கார்ட் ஆயிருக்கு. நம்ம லாஸ்ட் இயர் பார்த்தோம் 44 degree Celsius, 43 degree Celsius, இதெல்லாம் வந்து ரொம்பவே இப்போ ஒரு காமன் ஈவெண்ட் மாதிரி ஆயிடுச்சு. ரேர் ஈவெண்ட்டாக இருந்தது இப்போ காமனாகவே நடக்குது. ஸோ நிச்சயமாக இந்த வருஷமே வந்து நம்ம வெயில் வந்து அதிகமாக இருக்கும் தான் எதிர்பார்க்குறோம்.
எதனால் இந்த வெயில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த வருஷத்தை விட 4 நாள் அதிகமாகிறதுக்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க? இது வந்து ஒரு காமனான ஒரு விஷயம் தானா, இல்லை வந்து திடீர்னு இது ஒரு கிளைமேட் சேஞ்சு, இது வந்து நல்லதுக்கு இல்லை அப்படின்றத நம்ம இதை எடுத்துக்கலாமா?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 5 years or 6 years data பார்த்தோம்னா நிச்சயமாக டெம்பரேச்சர்ன்றது ரைஸ் ஆயிருக்கு. இது நம்ம சென்னையோ இல்லை தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஓவரால் வேர்ல்டு, ஈவன் நம்ம இந்தியா மொத்த சப்கான்டினென்ட்டே பார்க்கும்போது டெம்பரேச்சர்ன்றது ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து கிளைமேட் சேஞ்சோட இப்போ உடனே நம்ம வந்து ரிலேட் பண்ணி இதை சொல்ல முடியாது கிளைமேட் சேஞ்ச் நல்லா நடக்குது. நிச்சயமாக கிளைமேட் சேஞ்ச் இதுக்கு ஒரு காரணமாக பார்க்கப்படுது. இன்னும் கம்மிங் இயர்ஸில் இது தொடர்ச்சியாக நடைபெறுது, தொடர்ச்சியாக இந்த மாதிரி நமக்கு ரைஸ் பார்க்குறோம், ஒவ்வொரு இயரும் வந்து இந்த மாதிரி அதிகரிச்சு தான் போகுது அப்படின்னா நிச்சயமாக இது வந்து கிளைமேட் சேஞ்ச் வந்து இன்னுமே வீரியமாக நம்ம கிட்ட வந்து அரைவாயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நிச்சயமாக சொல்லலாம்.
இப்போ நம்ம இங்கே சில இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய சில மோசமான பொல்யூஷன்ஸு இதெல்லாம் ஓசோனில் ஏற்பட்டு இந்த மாதிரியான ரிஃப்ளெக்ஷன் கூட இருக்குதுன்றாங்களே, இதெல்லாம் உண்மை தானே?
நிச்சயமா இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சென்னை பொறுத்த மட்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய மரம் வந்து குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். வர்தா புயலே வந்து பல மரங்கள் வந்து வேரோடு வந்து சாய்க்கப்பட்டது. அதுக்கப்புறமே தொடர்ச்சியாக நமக்கு மரங்களே இல்லை, சென்னை பொறுத்த மட்டும் கம்மியாக இருக்குது. ஸோ வந்து அது மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து நிச்சயமாக வந்து இண்டஸ்ட்ரீஸ் எஃபெக்ட் வந்து நிச்சயமாக இருக்குது. ஏன்னா வந்து ஹீட் வந்து நமக்கு வந்து நம்மளோட ஹீட் எல்லாமே வந்து என்வாயன்மெண்ட்டில் தான் வந்து கொடுக்கப்படுது. இண்டஸ்ட்ரியிலேருந்து வர ஹீட் எல்லாமே என்வாயன்மெண்ட்டில் தான் கொடுக்கப்படுது. ஸோ நிச்சயமாக இதுவுமே வந்து சென்னை மட்டும் கிடையாது, ஓவரால் வேர்ல்டுலேயே பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரீஸ் அதிகமாகிறது, நம்மளோட வெளியிடுற ஹீட், இது எல்லாமே வந்து ஒரு ரீசனாக அதை வந்து குளோபல் வார்மிங்க்கு பார்க்கப்படுது. ஸோ நிச்சயமாக இதுக்கான இது வந்து இன்னும் தீவிரமானது கம்மிங் இயர்ஸ் நம்ம வந்து நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இதனால வந்து இன்னும் நமக்கு குளோபல் வார்மிங் அதிகரிக்கிறது, டெம்பரேச்சர் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸ் நடக்கிறது. சென்னை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 2000க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 20 எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸ் தான் நடந்திருக்கு. ஸோ அதிக கனமழை பெய்யுறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸ். 2000க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து 25 ஈவெண்ட் கிட்ட நடந்தது. ஸோ எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸ்ன்றது இப்போ ரொம்பவே காமன் ஆயிடுச்சு. குறுகிய நேரத்தில் நிறைய மழை பெய்யுறது, ரொம்ப அதிக வெயில், அப்புறம் தீவிரமாக வர புயல்கள், இந்த மாதிரி பல விஷயம் வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ நிச்சயமாக கம்மிங் இயர்ஸ்லேருந்து இது அதிகமாக தான் ஆக போகுது. ஸோ நம்மளால் முடிஞ்சது என்ன பண்ண முடியுமோ இந்த என்வாயன்மெண்ட்டுக்கு பண்ணி நம்ம நிச்சயமாக குளோபல் வார்மிங்கை தடுக்கிறதுக்கான என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்க முடியுமோ நம்ம எல்லாருமே பண்ணணும்.
ரொம்ப நாளாக சென்னையில் ஒரு ஹிஸ்ட்ரி போயிட்டே இருக்குது. ஆக்சுவலாக சென்னையில் கடல் வந்து அந்த மண்ணரிப்பு காரணமாக நகர்ந்து வர்றது அப்படிங்கிறது இருக்குது. இது சம்மந்தப்பட்ட திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அவங்க இதுக்கு ஏதாவது நெக்ஸ்ட் லெவல் ஸ்டெப் எடுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்குதா, இல்லை இது வந்து ஒரு நார்மல் ஃபேக்டர் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிப்பீங்களா?
ஸோ இது தற்போதைய நேரம் பார்த்தீங்கன்னா இது இப்போ நடக்கிற ஈவெண்ட் கிடையாது. ரொம்ப வருஷமாகவே இந்த கடல்ன்றது உள்ள நவுறுன்றது ரொம்ப வருஷமாக நடக்கிற ஒரு ஈவெண்ட் தான். ஸோ இது வந்து இன்னும் பல ஆண்டுகள் ஆகும் இந்த கடல் உள்ள நவுந்து சென்னை. இது வந்து வருஷம் வருஷம் இது ஒன்று சொல்லுவாங்க, டிசம்பர் ஆயிடுச்சுன்னா இந்த வருஷம் வந்து கடல் வந்து சென்னை அழிச்சிடும், சென்னை கடலில் போயிடும். இந்த மாதிரி பல விஷயம் நம்ம வருஷம் வருஷம் பார்க்குறோம். பட் இது வந்து உடனே நடக்க போகிற ஒரு ஈவெண்ட் கிடையாது. இது பல ஆண்டுகள் வந்து இது ஆகும். பல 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 நூறு ஆண்டுகள் ஆகலாம், எவ்வளோ வருஷம்னாலும் ஆகலாம் இந்த தண்ணி வந்து ஃபுல்லாக உள்ள வர்றதுக்கு. அது வந்து தற்போதைய நிலவரப்படி அது ஒரு பெரிய கன்சர்னாக வந்து பார்க்கப்படல.
ஆனால் இந்த மண்ணரிப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கடல் முன்ன விட கொஞ்சம் முன்னாடி நகர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுதுல்ல.
நிச்சயமா சயின்டிஸ்ட் பொறுத்த மட்டும் எவ்ரி இயர் வந்து இந்த கடல் ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் நவுறுன்றது சயின்டிஃபிக்கலாகவே ப்ரூவ் ஆயிருக்க ஒரு விஷயம் தான். சென்னை மட்டும் கிடையாது, எல்லா பகுதியிலுமே வந்து கடல் வந்து உள்ள நவுந்துட்டு இருக்கு அப்படின்றது ஒரு சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் ஒரு டேட்டா தான். ஸோ நிச்சயமா கடல்ன்றது நவுறுது. பட் ஆனால் அது ஃபுல்லாக நம்மளோட நிலப்பகுதியை ஃபுல்லாக அழிக்கிறதுக்கான டைம்லாம் இப்போ கிடையாது. அது இன்னும் பல வருஷம் வந்து இருக்கு.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து லாஸ்ட் இயர் இருந்த மாதிரி இந்த வருஷமும் அந்த ஈவெண்ட்டை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ எவ்ரி மந்த் அந்த சேஞ்சஸ் அப்படிங்கிறது உருவாகும், கரெக்டாக?
நிச்சயமா. ஸோ எவ்ரி இயர் எவ்ரி மந்த்ன்றது ஒரு டிஃப்ரெண்ட் டைனமிக்ஸ் தான். ஸோ வந்து இந்த வருஷம் மழை பெஞ்சுது, அடுத்த வருஷம் நிறையா மழை பெய்யணும், இல்லை இந்த வருஷம் மழை பெய்யல அடுத்த வருஷம் நிறையா மழை பெய்யணும், இல்லை இந்த வருஷம் பெஞ்சிச்சு அடுத்த வருஷம் பெய்யக்கூடாது, இப்படி பல இது வந்து நம்மளே உருவாக்குவோம். பட் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு இயர் ஒவ்வொரு மந்த்ன்றது டிஃப்ரெண்ட் டைனமிக்ஸாக வந்து பார்க்கப்படுது.
ஸோ ஓகே, ஃபைனலாக ஒரு கொஸ்டின். இந்த 2025 பற்றி நாசாலேருந்து ஏதாவது வெதர் ரிப்போர்ட், ஏதாவது வெதர் சேஞ்சஸ் ஏதாவது எதிர்பார்க்குற மாதிரி ஏதாவது கொடுத்துருக்காங்களா அவங்க?
ஸோ இப்போதைக்கு பெரிய லெவலில் நம்ம எல்லாரும் பார்க்குறது வந்து 2027 வந்து ஒரு ஆஸ்ட்ராய்டு வரப்போகுது. அதுதான் வந்து எல்லாரும் இப்போதைக்கு பெருசாக பார்க்கணும். 2025க்கு மேஜராக இப்போ வரைக்கும் எதுவும் ஈவெண்ட் வரல. இப்போ தான் நமக்கு 2025 ஸ்டார்ட் ஆயிருக்கு நியூ இயர். ஸோ வந்து பார்ப்போம் கம்மிங் டேஸில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் சயின்டிஃபிக் விஷயங்கள் வந்து நாசாவோ இல்லை நம்மளுடைய இஸ்ரோவோ வந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி பொறுத்து வந்து பார்ப்போம்.
ஸோ இங்கேயும் அந்த மாதிரி ரிசர்ச் நடந்துட்டு இருக்கா? 2025 எப்படி இருக்குன்ட்டு நம்மளும் ஏதாவது ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்களா?
நிச்சயமா இஸ்ரோ, நாசா எல்லாருமே வந்து தொடர்ச்சியாக இது அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. என்ன அடுத்து பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா PSLV launch பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக அவங்க ஈவெண்ட்ஸ் வந்து வச்சுட்டே தான் இருப்பாங்க. ரிசர்ச்சும் நடந்துகிட்டே தான் இருக்கும். பட் இந்த வருஷம் மேஜராக இப்போ நம்ம 2027 ஆஸ்ட்ராய்டு வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஈவெண்ட் இந்த வருஷம் இப்போதைக்கு எதுவும் சொல்லலை. ஸோ கம்மிங் டேஸில் பார்ப்போம் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் சயின்டிஃபிக் ஈவெண்ட்ஸ் நடக்குதா அப்படின்னு சொல்லி.
ஓகே, கண்டிப்பாக இது மாதிரியான நெக்ஸ்ட் வேறு என்னென்ன வெதர் சேஞ்சஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டில் மீட்டிங்கில் கண்டிப்பாக பார்க்கலாம். Thank you sir.
Thank you.